ஒரு அமைப்பா நாங்க தொடங்குவோம். எப்ப வந்து வழக்கு மன்றத்துல இவருக்கு தொடர்ச்சியாக பின்னடைவு ஏற்பட்டதோ உடனடியாக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு நான் ஒண்ணு வச்சிருக்கேன், இதுல இருந்து நான் ஒரு தொண்டர்களோட உரிமையை எல்லாத்தையும் மீட்டெடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா ஒரு இடத்துல கூட கட்சியின் செயல்பாடுகளோ இல்ல அமைப்பின் செயல்பாடுகளோ அவ்வளவு தூரம் அதிகமா இருந்ததான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. திடீர்னு அமைதியா இருப்பாரு, அப்புறம் திடீர்னு வெளியில வந்து ஏதாவது பேசுவாரு. சமீபத்துல என்டிஏ கூட்டணியிலிருந்து நான் வெளியில வரேன், நாங்கள் எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்கிறது, எங்களுக்கும் சுயமரியாதை இருக்கு, தன்மானம் இருக்கு, இனிமேல் இந்த கூட்டணியில நான் தொடர மாட்டேன் அப்படின்னு சொன்னதோட இல்லாம ஒரு காட்டமான அறிக்கையை திடீர்னு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அவங்க கூட விட்டாரு. பரவாயில்லையே, ஓ பன்னீர்செல்வத்துக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இல்ல இல்ல, நான் பழைய பன்னீர்செல்வமா தான் இருக்கேன், நான் பாஷா கிடையாது, நான் வெறும் மாணிக்கம் தான் அப்படின்னு இப்ப மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு. சமீபத்துல அவங்க அமைப்பு ரீதியா ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க. அந்த மீட்டிங்ல டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ள நீங்க இணைக்காவிட்டால் அதிமுகவை நான் மிகப்பெரிய முடிவை எடுக்க போறேன் அப்படின்னு ஒரு புயலை கிளப்பினாரு. அதுக்கு அடுத்து வந்து பேசின வைத்தியலிங்கம் என்ன சொன்னார்னா, இந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை நாம ஒரு அமைப்பா இல்லாம ஒரு கழகமா மாத்தணும், ஒரு கட்சியை பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் கட்சியா தான் பதிவு செய்ய போறாரு அப்படின்ற தகவல் கசிய ஆரம்பிச்சது. ஆனா இப்ப எதற்காக பாஜக தலைவர்களை டெல்லியில போய் இவர் சந்திச்சிருக்காரு, அதுவும் குறிப்பாக ஆடிட்டர் குருமூர்த்தியோட இவர் போய் சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப டெல்லிக்கு போறவர் நேரடியாக சென்னையில இருந்து பிளைட் ஏறி இருக்கலாம். ஆனா ஓ பன்னீர்செல்வமும் ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன பண்ணிருக்காங்க, கொச்சின்ல போய் பிளைட் ஏறி இருக்காங்க. இந்த மாதிரி ஜிக்ஸாக் வேலை பண்ணும்போது தான் மக்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சந்தேகம் எழும்.